வாப்பாவ அதுவும் அவன் ஏரியாக்குள்ளேயே போய் எப்படி வாப்பா ஏதாவது உளறிட்டான்னா நான் காலி. என்கிட்டயே விளையாட்டு காட்டுறானா சினிமாக்காரன்.
ஒரு இடம் விடாம தேடுங்கடா.
ராஜாப்பட்டை இது வாக்கில் முழு நடக்காது. சடை துரத்தி பிடிப்பேன், விரட்டி கடிப்பேன். நான் வீரமான ஆம்பிள்ளை, ஏழு அடங்காத கால நானு. எனக்கு உனக்கு வீவம்பு சாமி ராவண பக்கச்சியாக பேரு.
இன்னும் எத்தனை பேர் வேணா வாங்கடா. 500 ஜிம்பாய்ஸ் இருக்கோம்டா நாங்க.
சினிமாக்காரங்க கிட்டே சீனா போடா. இங்க இருந்து எங்க வந்த?
அன்லே, நீ சொன்ன மாதிரி பசங்களை கட்டி வண்டிக்குள்ள தூக்கி போட்டாச்சு. இப்ப என்ன பண்றது அவனுங்கள?
பாம்பே பீகார்னு சுற்றி காமிச்சிட்டு நான் சொல்லும்போது கூட்டம்.
சரி அன்லே.
சரி.
இங்க எதுக்காக என்ன கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
CBI enquiry.
நான் என்ன தப்பு பண்ணேன்? எதுக்காக என்ன அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க?
லேண்ட் மாஃபியா, நில அபகரிப்பு, அக்காவுக்கும் உனக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, அக்காவுக்காக நீ பண்ண கொலைகள், ஏன் சொல்லு கேப்போம்.
எதுவா இருந்தாலும் என் வக்கீல வர சொல்லுங்க.
உன்னை அரெஸ்ட் பண்ணோடனே அவன் எங்கேயோ ஓடிவிட்டான். தேடிட்டு இருக்கோம். கோஆப்ரேட் பண்ணு. ஜஸ்ட் உன் பேர் என்ன? ஊரு? உன் ஃபேமிலி எங்கே இருக்கு? அக்காவுக்கு உனக்கு என்ன தொடர்பு?
அக்கா இல்லை சார், தங்கச்சி மட்டும்தான் இருக்கா.
Joke nice.
ஆ, மாமா ஏக தலைவி அக்காவுக்கும் வணக்கம். என்ன தொடர்பு? I'm sorry, any physical pain? அக்கா
யாருன்னே தெரியாது.
அப்துல், உங்களை மாதிரி நானும் ஒரு முஸ்லிம் தான். உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், ஒத்துக்கோங்க.
முடியாது.
என்ன பாய், ஏதாவது பேசுறானா?
எங்க ஒரிஜினல் சிபி ஆஃபீஸ் வந்து கேட்டாலும் உண்மையை சொல்ல மாட்டான்னு நினைக்கிறேன். சரி, நான் கிளம்புறேன். கௌதம் மேடம் படத்தில் இன்ஸ்பெக்டர் ரோல். ஆ, வண்டி வெயிட்டிங். கரெக்டா?
Thanks bye.
அண்ணே, இப்போ என்னண்ணே பண்ணலாம்?
ஸ்பெஷல் ஆஃபீஸரை வரவழைச்சிட வேண்டியதான்.
Mister Kader, Abdul Kader, good morning. விடிஞ்சிடுச்சு. ഞാൻ ഉണ്ണികൃഷ്ണനാ. എന്താ നോക്കണേ? 7299026293. ഇതാരുടെ നമ്പർ?
என்னோட நம்பர்.
9841944339. ഈ നമ്പറിൽ ഈ മാസം നിങ്ങൾക്ക് കാൾ വന്നിട്ടുണ്ടോ?
இல்ல.
Good memory under card. இது என்னோட நம்பர் 9841393548. ഈ നമ്പറിൽ നിങ്ങൾക്ക് കാൾ അടിക്കടി വന്നിട്ടുണ്ട്. Unknown number. നിങ്ങളുടെ ഫോൺ മെമ്മറിലെ നമ്പറില്ല, പക്ഷേ ഈ മെമ്മറിയിലുണ്ട് അക്ക നമ്പർ. ഓക്കെ, ടേക്ക് റെസ്റ്റ്, ഞാൻ വരാം.
Morning. என் பேர் Robert. There is a property in Anna Nagar that belongs to you. No?
Inky pinky ponky father.
என்ன எதுவுமே தெரியல, எதுவுமே தெரியல, நீங்கள் டார்ச்சர் பண்ணுறீங்க.
உன்கிட்ட கேள்வி கேட்டால் அக்காவை தெரியலன்னு சொல்கிறேன். ரெண்டு பேரும் பேசி வச்சிருக்கீங்களா?
நான் இல்ல.
அப்போ ஆமான உண்மையை ஒத்துக்கிட்டார்.
யா அல்லாஹ்! நான் இல்ல.
வந்த ஆஃபீஸர் எது கேட்டாலும் அமைதியாக இருக்கீங்களாமே? ஏன்னா புத்திசாலித்தனமா நடந்துக்கிறதா நட்பா? போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அடிச்சு விசாரிப்பாங்க. சிபிஐனா லைட்ஸ் ஆஃப்.
லைட்ஸ் ஆஃப் பண்ணு.
சிபிஐ ஆஃபீஸர்ஸ்னா அடிக்க மாட்டோம், சாஃப்டா கேஸ் ஹேண்டில் பண்ணுவோம். அதனால தயவுசெய்து எங்களோட கோஆப்ரேட் பண்ணுங்க.
நம்பாதீங்க, நம்பாதீங்க. லைட் ஆஃப் பண்ணிட்டு என்ன அடிச்சிட்டா. நம்பாதீங்க, அத்தனை என்ன அடிப்பு. என்ன அடிச்சிட்டா, என்ன அடிச்சிட்டா, என்ன
பாஜி. லைட்ஸ் தான் ஆன் ஆச்சு, கேமரா ஆன் ஆகல. உண்மையை சொன்னா கேமரா ஆன் ஆகும், இல்லைன்னா இப்ப மாதிரி லைட்ஸ் ஆஃப் ஆகிட்டே இருக்கும். எப்படி வசதி?
அக்காவை எனக்கு தெரியும்.
அப்படிவா வலிக்கு.
10 வருஷத்துக்கு முன்னாடி லேண்ட் விற்கிறதுக்காக என்கிட்ட வந்தாங்க. அப்பத்துல இருந்து எனக்கு பழக்கம். அவங்களுக்காக நிறைய தப்பு பண்ணியிருக்கேன். லேண்ட் ராபரி, அடித்தடி, கட்ட பஞ்சாயத்து, கொலை, இப்படி எத்தனையோ. லாஸ்டா அந்த கீரன் ரிப்போர்ட்டர் கொன்னது வரைக்கும் எல்லாம் அக்கா சொல்லி தான் பண்ணேன்.
ராஜி
வணக்கம். முக்கிய செய்திகள். GR filters அதிபர் வாப்பா போலீசிடம் ஒப்படைப்பு. மாமா இயக்க தலைவி ரங்கநாயகிக்கு எதிராக வாக்குமூலம்.
நான் பலமுறை சொல்லிட்டேன், எனக்கும் வாப்பாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு.
சார், அக்கா தனக்கும் வாப்பாவுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்றாங்களே.
உண்மையை ஒத்துக்க அக்கா நான் உத்தமியா? அதுக்கான ஆதாரம்லாம் என்கிட்ட இருக்கு, நாளைக்கு பாருங்க.
என்னண்ணே அக்காவை தூக்கி உள்ள போட்டுருவாங்களா?
இவ்வளவு ஆதாரம் இருந்து அக்காவை அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களே.
ஆதாரம் இருந்தா மட்டும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா?
அக்கா செம்மையா மாட்டிச்சு போல இருக்கு.
அக்காக்கு வாப்பாவும் கனெக்ஷனாமே.
சும்மா ஊதி விடாதடா.
நீ வேணா பாரு, அக்கா எப்படியும் எஸ்கேப் ஆயிடும்.
காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் தாமதிக்கிறது என்று பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றச்சாட்டு. இது பற்றி முதலமைச்சரிடம் கேட்டபோது,
இங்க ஒளிவு மறைவு கிடையாது. அவங்க தப்பு செஞ்சிருந்தா கண்டிப்பா தண்டனை கிடைக்கும்.
பாப்பா என்கிற அப்துல் காதரின் வீடியோ வாக்குமூலத்தின் அடிப்படையில் நில மோசடி நடந்திருப்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே வரும் வெள்ளிக்கிழமை அன்று அக்கா என்கிற ரங்கநாயகியை ஆஜர்படுத்தும்படி காவல்துறைக்கு இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது.
ஹலோ மேடம், ஃபோன் பண்ண சொன்னாங்க, கொஞ்சம் மேடத்திட்ட கொடுங்களேன்.
எத்தனை நாள் ஆச்சு? எப்போ என்ன வெளியே அனுப்ப போறீங்க?
உங்களை வெளியிலலாம் அனுப்ப போகிறதில்ல.
கொல்ல போறியா?
ம்,
டேய், இந்த விஷயம் மேடமுக்கு தெரியுமா?
மேடம் லைனில் தான் இருக்காங்க, இந்தா பேசு.
ஹலோ.
நீ செத்துருவாப்பா.
மேடம்,
நீ செத்தாதான் நான் தப்பிக்க முடியும். எனக்கு வேற வழி தெரியல. மனிதாபிமானம் பார்க்க எனக்கு நேரம் இல்ல. நீ செத்துரு.
இல்ல மேடம், நான் இல்ல, நான் எதுக்கு, நான் என்ன தப்பு பண்ணேன்? ஹலோ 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 மேடம்,
நீங்களா செத்துருங்க சார்.
நான் சாக மாட்டேன்.
நீங்கள் செத்து தான் சார் ஆகணும், வேற வழியே இல்லை. ம்,
ஃபேமிலிக்கு ஏதாவது ஆச்சு?
எதுவும் ஆகக்கூடாதுன்னா.
ஜிஆர் பில்டர்ஸ் அதிபர் வாப்பா சிறையில் மர்ம மரணம். கொலையா தற்கொலையா என போலீசார் தீவிர விசாரணை. இது பற்றி பாதிக்கப்பட்டவர்களிடம் கேட்டபோது,
தற்கொலைலாம் கிடையாதுங்க, பிளான் பண்ணி மர்டர் பண்ணியிருக்கானுங்க. எப்போ தப்பு பண்ற அரசியல் வந்து மாட்டிருக்கான், கூட இருக்க தான் பலிகடாவான். இன்னைக்கு அக்காவோட பலி பாப்பா.
அக்காவிற்கு எதிராக ஆயிரக்கணக்கான மக்கள் நீதிமன்ற வளாகத்தில் அதிகாலையிலிருந்தே குவிந்துள்ளனர்.
தாத்தா, நம்ம எப்போ வீட்டுக்கு போவோம்?
சீக்கிரமா போயிடணும்.
தள்ளுங்க. தள்ளு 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 தள்ளு. பின்னால போயா. தீர்ப்பு நமக்கு சாதகமாக தான் இருக்கும்.
நான் வெளியே வரும்போது ஏதாவது கலவரத்தை கிரியேட் பண்ணி அவனை போட்டு தள்ளிட.
Ranganayaki மீது அரசியல் காரணங்களுக்காக ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்பது தெளிவாக தெரிகிறது. எனவே இந்த வழக்கை தள்ளுபடி செய்து இதற்கு காரணமானவர்களை தண்டிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
முக்கிய சாட்சியான வாப்பா என்கிற அப்துல் காதர் இறந்துவிட்ட நிலையில் அவரது வீடியோ வாக்குமூலமும் பாதிக்கப்பட்டவர்களின் சாட்சியங்களும் குற்றம் சாட்டப்பட்ட ரங்கநாயகிக்கு எதிராக இருப்பதால் அவரை 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் எடுத்து விசாரிக்க உத்தரவிடுகிறேன். பாதிக்கப்பட்ட மக்களின் கோரிக்கையை ஏற்று நிலத்தை உரியவர்களிடமே ஒப்படைக்க ஆவண செய்யுமாறு இந்த கோர்ட் ஆணையிடுகிறது.
அதே நடு ரோட்டில் நீ ஒரு நாள் நாதி இல்லாமல் செத்து கிடப்ப பாரு.
அங்கிள்,
என்னம்மா?
தாத்தா எங்க?
தாத்தா பயங்கர பிஸி ஆயிட்டாருமா.
சார், அந்த ரெம்யூனரேஷன் எல்லாம் அவர் வில்லனா இருக்கிறப்போ வாங்கினது சார். அவர் இப்போ ஹீரோ ஆயிட்டார் சார். நான் தான் ஆளினால் அவருக்கு. 2C payment ஓகேன்னா சொல்லுங்க, முடிச்சிடு.